Kovai Voice.
பொங்கல் பண்டிகை சிறப்பு கோ கிளைம் விற்பனை கண்காட்சி. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே கடந்த 10 ஆண்டுகளாக பெரும் வரவேற்பை பெற்ற பிரபல கோ கிளாம் விற்பனை கண்காட்சி அவிநாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் துவங்கியது. பொங்கல் பண்டிகை சிறப்பு விற்பனை கண்காட்சியாக நடைபெறும் இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடை அணிகலன்கள், நகைகள் விற்பனைக்கான 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 10 முதல் 12ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெற உள்ள கண்காட்சியில் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக அனுஷா ராகவ், டாக்டர் பிரியதர்சினி, திலகவதி மதனகோபால், தர்ஷனா சந்திரகாந்த், ரோகிணி, ஆனந்த், லயன் ஜோய்ஸ், சுக்வியா ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் ஷாப்பிங் கண்காட்சியை குறித்து பேசுகையில்,
கோ கிளாம் இவெண்ட் வந்து நியர்லி ஒரு டெக்கேடா நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஸ்டால்ஸ், இங்க இருக்கிற ஸ்டால்ஸ் சுகுணால இந்த தடவை வந்து சுகுணால வந்து அவங்க போட்டிருக்காங்க. நிறைய பிளேசஸ்ல அவங்க ஹோஸ்ட் பண்ணுவாங்க. ஏரே ஆஃப் ஸ்டால்ஸ், வெரைட்டிஸ், நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். 10th, 11th and 12th Suguna கல்யாண மண்டபத்துல நடக்குது. எல்லாரும் வந்து பாருங்க. இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஏரே எங்கேயுமே உங்களுக்கு பார்க்க முடியாது. ஹேனா அண்ட் அவங்க ஹஸ்பண்ட் வந்து பல வருஷமா இந்த எக்ஸிபிஷன் இவெண்ட்டை நடத்திட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட இதை நடத்திட்டு இருக்காங்க. Not only women entrepreneurs, நிறைய விமன் ஆண்டர்பிரினர்ஸ் இங்க ஸ்டால் போட்டிருக்காங்க. பட் அது போக சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்றது வந்து ரொம்ப கொஞ்சம் ஸ்பெஷல் விமென்ஸ்க்கு எல்லாம் கூட அவங்க வந்து ஃப்ரீயா ஸ்டால்ஸ் கொடுக்குறாங்க. இங்க அவங்களும் இங்க ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. எல்லாரும் வந்து ஃபேமிலியோட வந்து இந்த ஸ்டால்ஸ் எல்லாம் விசிட் பண்ணுங்க. You will have a very good time. Food court இருக்கு இங்க வந்து. நீங்க வந்து எக்ஸிபிஷன்ல இருக்கிற எக்ஸிபிஷனை சுத்தி பார்த்த பிறகு ஃபுட் கோர்ட்ல நல்லா நீங்க என்ஜாய் பண்ணிட்டு உங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். Don't miss this opportunity. 10th, 11th and 12th at Suguna Kalyana Mandapam. எல்லாரும் வந்துருங்க. Thank you.
அனைவருக்கும் காலை வணக்கம். கோக்லாம், கோக்லாம்ங்கிறது த பிரைட் ஆஃப் கோயம்புத்தூர். இன்னைக்கு வந்து கோக்லாம் வந்து கோயம்புத்தூர்ல டிசம்பர் 10, 11, 12 இந்த 3 நாள் வந்து ஒரு ஃபேஷன் எக்ஸிபிஷன் இங்க வந்து சுகுணா கல்யாண மண்டபத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த எக்ஸிபிஷனுங்கிறது அவங்க தொடர்ந்து இந்த கோயம்புத்தூர் பகுதி மக்களுக்காக இந்த எக்ஸிபிஷனை தொடர்ந்து பல ஆண்டு காலம் ஹீனாவும் ராகுல் அவர்களும் மிக சிறப்பாக நடத்திட்டு வர்றாங்க. இந்த ஆண்டு பொங்கலை முன்னிட்டு நம்ம எல்லாருக்குமே வந்து இங்க வந்து ஷாப்பிங் பண்றதுக்காக அவங்க வந்து ரொம்ப அழகா இந்த எக்ஸிபிஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து கிட்ஸு, பெண்களுக்கான ஆடை ரகங்கள் மற்றும் இங்க ஃபுட் கோர்ட்டு மற்றும் எல்லா வகையான ஷாப்பிங்க்கும் இங்க வந்து ரொம்ப அருமையா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து 90% கிட்டத்தட்ட உமன் ஆண்டர்பிரனர்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணி இருக்கக்கூடிய எக்ஸிபிஷன். இது உண்மையிலே ரொம்ப பெருமையான விஷயம். ஏன்னா இன்னைக்கு பெண்களுக்கான அந்த வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அந்த காலகட்டத்துல ஹீனாவும் ராகுலும் இந்த கோக்லாம் வந்து தொடர்ந்து பெண்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் பெண் தொழில் முனைவோரை ஊக்கப்படுத்தணும்னு நோக்கத்திலையும் இந்த அருமையா அந்த எக்ஸிபிஷனை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஆண்டும் அது ரொம்ப சிறப்பா தொடங்கி இருக்கு. இன்னும் அடுத்த 3 நாட்கள் வெள்ளி, சனி, ஞாயிறு வரைக்கும் சுகுணா கல்யாண மண்டபத்துல மிக சிறப்பாக நடக்க இருக்கின்றது. ஸோ அனைவரும் இந்த கோக்லாம் எக்ஸிபிஷனுக்கு வந்து நம்முடைய பொங்கல் திருவிழாவை வந்து ஷாப்பிங் பண்ணணும்னு அன்போட கேட்டுக்கிறேன். இந்த கோக்லாம் இந்த ஆண்டு பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு நடக்கக்கூடிய இந்த எக்ஸிபிஷன்ல கலந்துட்டு இருக்கிற அத்தனை பெண் தொழில் முனைவோரையும் வாழ்த்துறேன். பெண் தொழில் முனைவோருடைய ஊக்கத்தை கொடுத்துட்டு இருக்கிற ஹீனாவையும் ராகுலையும் வாழ்த்துறேன். அனைவரும் இந்த பொங்கல் எக்ஸிபிஷன்ல கோக்லாம்ல வந்து கலந்துட்டு உங்களுடைய ஷாப்பிங்கை பூரா பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். Thank you so much. நன்றி, வணக்கம்.
Kovai Voice.